நமஸ்காரம். ஒருத்தர் கேட்டார், ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது, உடல்தான் அழிகிறது. ஒருத்தர் இறந்தபோது உடல் எரிக்கப்படுகிறது. பின் சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ மோட்சத்துக்கோ எதற்கோ யார் செல்வார்? அந்த சரீரம் போக முடியாது, உடல் போக முடியாது, அது நம் கண் முன்னே எரிந்து விட்டது. ஆத்மாதான் செல்ல வேண்டும், செல்லட்டும். ஆத்மாவுக்கு எப்படி துன்பம் கொடுப்பது? மேலும் அவருக்கு தான் அழிவும் இல்லையே. ஆகவே அவரால் துன்பத்தையும் அனுபவிக்க முடியாது, இன்பத்தையும் அனுபவிக்க முடியாது. அவரோ ரொம்ப சின்னவர், அவ்வளவு அணுவாக இருக்கிறார். அவரை வெட்ட முடியாது, நனைக்க முடியாது, உலர்த்த முடியாது. பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை, எல்லாம் கண்ணன் கீதையில் சொல்லியிருக்கிறார். பின் அந்த ஆத்மாவுக்கு எப்படி துன்பமோ இன்பமோ கிடைக்கும்? இதுதான் புரியவில்லையேன்னு கேட்டிருந்தார். இது புரியாமல் போனதற்கு இந்த கேள்வியில் ஒரு பாதி சரி. சரீரம் முடிந்து விட்டது, அது எங்கும் போகாது. ஆத்மாவுக்கு அழிவில்லை. அவர்தான் சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போயாக வேண்டும். அவரை அங்கு அழிக்க முடியாது என்பதும் சரி. அழித்து விடுவது மட்டும்தான் துன்பம்னு நினைக்க வேண்டாம். அழிந்து விட்டால் கூட ரொம்ப துன்பம் தெரியாது. இருந்து பட்டால் தான் துன்பம். இந்த ஆத்மா அந்தந்த லோகத்துக்கு செல்லும் போது ஆங்காங்கு புது சரீரம் கிடைக்கும், அங்கு ஒரு உடல் கிடைக்கும். நாம் இப்போது இருக்கும் மனித உடலை காட்டிலும் ரொம்பவே பலமான உடல், எதையும் தாங்கக்கூடிய உடல். சொர்க்கத்தில் அத்தனை இன்பத்தை அனுபவிக்க வேண்டுமானாலும் அப்படிப்பட்ட உடல் வேண்டும். நரகத்தில் அத்தனை துன்பத்தை அனுபவிக்க வேண்டுமானாலும் அவ்வளவு பலமான உடல் வேண்டும். அது அங்கு கிடைக்கும். அந்த உடல் படுகிற துன்பத்தையும் இன்பத்தையும் வைத்து அதை ஆத்மா உணர்கிறார். ஏன்னா ஆத்மாவிடத்தில் தான் அறிவு இருக்கிறது. அவருக்கு அழிவில்லை, ஆனா அறிவு இருக்கிறதே.
சந்தனம் பூசுவதோ, கத்தியால் வெட்டுவதோ, கிருமிகள் வந்து கடிப்பதோ எதுவுமே உடலுக்குத்தான் செய்ய முடியும், ஆத்மாவுக்கு செய்ய முடியாது. ஏன் இந்த உலகத்தில் இருக்கும் போதும் உடல் படும் வேதனையைத்தான் ஆத்மா படுகிறார். ஆத்மாவுக்கு என்ன சுகரா பிபியா? இல்லை. உடல் இருப்பதால் தான் அது படுகிறார். அதனால் தான் அங்கு சென்ற பிற்பாடும் உடல் கிடைக்கும். அந்த உடலும் ஒரு நாள் முடியும். மீண்டும் மற்றொரு பிறவி எடுக்கப் போகிறார். மனித உலகத்துக்கும் வரலாம், நம் உலகத்திலும் இருக்கலாம். அதனால் யார் போகிறார்ன்ற கேள்விக்கு ஆத்மாதான் போக வேண்டும். அங்கு போனால் அழிந்து விடுவாரா என்றால் மாட்டார். எங்கும் அழியப் போவதில்லை. பின் எப்படி துன்பம் கொடுக்க முடியும், இன்பம் கொடுக்க முடியும் என்றால் உடல் மூலமாகத்தான். அங்கு போனாலும் ஒரு உடல் கிட்டும். உடலுக்குத்தானே துன்பம் கொடுக்கிறார்கள், ஆத்மாவுக்கு என்ன என்றால் அந்த இன்பமோ துன்பமோ உடல் உணராது. அந்த உடலை பெற்றிருக்கிற ஆத்மாதான் உணருவார், அவருக்கு அறிவு இருக்கிறபடியால். ஆனால் இந்த ஆத்மாவுக்கு ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், தனக்கென்று எந்த கஷ்டமும் இல்லை. ஏனெனில் ஆத்மான்னு பார்த்து விட்டால் வெட்டவும் முடியாது, உலர்த்தவும் முடியாது, ஒரு கஷ்டமும் கொடுக்க முடியாது, சந்தனமும் பூச முடியாது, மாலை போட்டு அலங்கரிக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனந்தம், ஞானம், இது ரெண்டு தான் ஆத்மாவுக்கு உரு. இந்த உண்மை நமக்கு புரிய புரியத்தான், ஓ, இந்த ஆத்மாவுக்கென்று இயற்கையில் இந்த எந்த கட்டமுமே இல்லையே, அப்படி இருக்கும்போது இந்த உடலால் ஏற்பட்ட தப்புகளுக்கு அந்த பாவ புண்ணியத்துக்குத்தானே நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், அதை நிறுத்தி விடலாமேங்கிற எண்ணமே அப்போதுதான் வரும். ஆத்மாவுடையதாகவே இன்ப துன்பம் இருந்து விட்டால், அவருக்கே இயற்கையில் இன்ப துன்பம் இருந்தால் அதை நிறுத்தவே முடியாது, எப்போதும் இருக்கும். அதனால் அதை அழிந்து முக்திங்கிற பேச்சுக்கே இடம் வராது. இல்லை, இதெல்லாம் இவருக்கு இயற்கையானதில்லை, பண்ணின பாவ புண்ணியங்களாலே இது வருகிறது, இதை தடுத்து விட முடியும், இதெல்லாம் இல்லாததான தனிச்சிறப்பான நிலையை அடைய முடியும். அந்த உண்மை அப்போதுதானே புரியும். அது எப்போது புரிந்து விடுகிறதோ அப்ப இறைவனுடைய திருவடியை பற்றி இனிமேல் இந்த இன்ப துன்பம், மற்றொரு உடல், அதனால் சம்சாரம், சுகம் துக்கம், இது எத்தனையும் வேண்டாம், இதெல்லாம் ஒழிந்த சுகமே ஆனந்தமே இருக்கட்டும், அது உன்னோடு கூடி இருக்கட்டும்னு முக்தியை வேண்டுகிறான்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.